வேண்டும்
ஆ
ஆமா.
என்று எண்ணம் கொண்ட தாயாகி பார்வதி அம்மையானவள் அப்படியே விஸ்வகர்மா என்று சொல்லக்கூடிய தேவதச்சனை அழைத்து சொல்கின்றார்.
ஆனவள் என்ன சொல்கின்றாள்?
ஆ
ஐயா விஸ்வகர்மா, நீங்க வாங்க சுவாமி, உங்களால எனக்கு ஒரு நல்ல செயல் ஆக வேண்டியிருக்கின்றது.
என்ன? இதோ வந்துட்டோம்.
என்னம்மா?
அதாவது ஒரு கட்டை சிமிழ் உண்டு பண்ணி தர வேண்டும் ஐயா.
நான் கொஞ்சம் சிமெண்ட் செய்து வச்சிருக்க மாட்டேங்க.
அப்படியா?
ஆமா, அது உங்களுக்கு என்ன பாருங்க, இது போதுமா
கைவசம் சிமிழ் கொண்டுகிட்டு தான் தெரிகிறீங்க. என்ன? ஆமாப்பா, இது போதும்.
அப்படின்னா நாங்க பிடிங்க, உள்ள ரூபாய் தந்துட்டு வாங்கிடுங்க.
அதுக்கெல்லாம் பணம் காசு எல்லாம் கொடுத்தாதான் தருவீங்களா?
ஆமா, சும்மா கொடுக்க முடியாது யாருக்கும்.
நான் தான் பார்வதி அம்மான்னு தெரிஞ்சு சும்மா தர வேண்டியது தானே.
பார்வதிக்கு அம்மாவா இருக்கு, இல்ல பர்வதத்துக்கு அம்மாவா இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
ஆ
வேணும்னா உள்ள பைசா இருந்து வாங்கிட்டு போங்க.
அப்படி என்று தெய்வ தட்சனை வரவழைத்து சொல்லும் நேரத்திலே பார்த்தான் தேவதச்சன்.
ம்.
ஆமா.
கட்டை சிமிழ் அம்மா உண்டு பண்ணி கேட்டிருக்கிறாங்களே, இந்த கட்டை சிமிழ் உண்டு பண்ண வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய மரமானது வேண்டும்
ஆ. ஆமா.
சரி.
அப்படி என்று சொல்லி காஞ்சிரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி சிற்றரம்பதனை விடுத்து சிமிழுக்குள்ளே தான் அடைத்தான். கொடுத்திருந்த பருவட்டத்தில்
பருவட்டதில்
முந்தியினை முடிந்து கொண்டாள். காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு செய்தார்.
ஆமா, காஞ்சிபுரம்னா
ஆமா.
காஞ்சிரம் கம்பு
செங்காஞ்சிபுரமா கருங்காஞ்சிபுரமாமா?
இது பாருங்க, சிமிழுக்கு ஏற்றவாறு காஞ்சிரம் கம்பு வெட்டினார்.
ம், காஞ்சிபுரம் கம்பு இல்ல, காஞ்சிபுரம் கம்பு.
சரி.
அது வந்து செங்காஞ்சிபுரம் கம்பை வெட்டி அதுல ஏன்னா உங்களை விட்ட பேய் பிசாசுகள்லாம்
வெட்டி வாது சூது வஞ்சனை எதுவுமே அதுல அண்டாது.
கிட்டத்தட்ட நம்மளே மாதிரி,
அப்படிதான் அண்டட்டுன்னு சொல்லி விட்டாலும் அண்டாதண்ணா.
கிட்டத்தட்ட நம்மளே மாதிரி. என்ன மாதிரி சொல்லுங்க.
ஒன்ன மாதிரி உன்கிட்ட வந்ததெல்லாம் ஓட்டமே தவிர ஒண்ணும் இருக்காது.
வா வாது சூது இல்லாத.
வாது சூது இல்லாதது, வஞ்சகம் இல்லாம தானா வளருதுன்னு சொல்றீங்களா?
ஆமா.
ஆனால் வாது சூது வஞ்சகம் எதுவுமே இல்லாத கம்பு தான் இந்த காஞ்சிரம் கம்பு.
ம்.
காஞ்சிரம் கம்பு வெட்டி கட்டி சிமிழ் உண்டு பண்ணி அப்படியே அம்மா கையிலே கொண்டு கொடுக்கிறார்.
ஆ. ம்.
அம்மா
என்ன?
ஆ.
கையிலே வாங்கினார். திருகாணி பூட்டு போட்டு பூட்டி அம்மா கையிலே கொண்டு கொடுக்கும் போது அப்படியே சிமிழை பார்த்தால் சிமிழோ சிறியதாக இருக்கின்றது.
ஆமா. சரி.
அவன் இதுக்குள்ள பெரிய யானையை பிடிச்சு வைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
ஆஹ், இதுல உள்ள சேரக்கூடிய பொருளை தான் வைக்க முடியும்.
ஆமா.
ஆகவே
சிமிழுக்குள் ஏற்றவாறு இரண்டு ஜீவனை பிடித்து அடைக்க வேண்டும் என்று எண்ணி இருக்கும் நேரத்திலே திருவிளக்கின் ஒளியை பார்க்கும் போது
சரி.
திருவிளக்கின் வழியிலே சிற்றரும்பு ஒருவரை கண்டாள்.
ஆமா.
அந்த சிவலிக்குள்ளே அடைத்து முடி உடுத்திருந்த
பட்டு சேலையிலே முந்தானையை முடிந்து கொண்டு எக்குழுக்குள்ளாகவே சொருகி வைத்து பகவான் வரும் திசையை நோக்கி பாதங்களை நீட்டியவாறு
சரி.
எந்த தினத்திலும் படியிழந்து வருகின்ற பகவான் அன்றைய தினத்திலே படியிழந்து வருகின்ற போது எந்த தினத்திலும் பாதங்களிலே பாத பணிவிடைகள் செய்யும் பார்வதியானவள்.
அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக பெண்கள் என்று சொன்னாலே கணவன்மார்களை நல்ல முறையிலே வேலைக்கு வழி அனுப்பி விடுவாங்க.
ஆமா.
போகும்போது சிரித்த முகத்தோடு வழி அனுப்ப வேண்டும்.
உம்
சரி.
வரக்கூடிய நேரத்துல எப்ப வருவார் வருவார்னு சொல்லி வழிமேல் விழி வைத்து காத்திருக்க வேண்டும்.
ஆமா, எப்ப வருவாரு? நம்ம வந்து அவரு வந்த பிறகு தானே நமக்கு சாப்பாடு.
கண்டிப்பாக அந்த காலத்து பெண்கள் அப்படிலாம் சாப்பிட்டாங்க.
அதனால சாப்பிடு. ஆமா, அவரு வந்த பிறகு அவரு கையால தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா
இப்ப அப்படி எல்லாம் கிடையாது.
ஆமா.
கணவனை வெளியே அனுப்பிட்டு நம்ம கிடைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு இருக்காங்க.
ஆனால் இந்த பார்வதியோ பகவான் வரக்கூடிய திசையை நோக்கி பாதங்களை நீட்டி அமர்ந்திருந்தால் வாருங்கள்.
ஆஹ்
ஆமா.
பகவானும் அகில உலக மக்களுக்கெல்லாம் வழி நடந்து விட்டு வருகின்றார்.
சரி.
என்ற நினைத்திலும் பகவான் படியிழந்து வந்தவுடன் பாதங்களிலே விழுந்து பாத பணிவிடை செய்யும் பார்வதியானவள் அன்றைய இடத்திலே எப்படி இருக்கின்றாள்?
ஆனவள்.
அரணாரை கண்ட போதே வணக்கம் செய்யாமல், சிவனாரை கண்ட போதே சிவபோதை செய்யாமல் மௌனமாக இருந்து கொண்டாள், மௌனமாக இருந்து கொண்டாள் உமை பார்வதியாள்.
அவரே மகை இருந்து கொண்டார், அவரே மகை இருந்து கொண்டார், அங்கையுமை பார்வதியா.
அரணாரை கண்டபோது அடிவணக்கம் செய்யாமல்,
சிவனாரை கண்ட போதே சிவதுண்டை செய்யாமல்,
பகவானை கண்டபோது வழிவிடைகள் செய்யாமல்,
ஆமா.
நீட்டிய கால் மடக்காமல் கரிவிலை கோலத்துடன் அப்படி இருக்கின்றாள்.
கூட்டிய கால் மடக்காமல் குனிந்த தலை நிமிராமல் இருக்கின்றாள் கோபாலன் தங்கையவள்.
பார்வதி, என்றைக்கும் இல்லாத திருநாளாய் என்றைக்கு இப்படி இருக்கின்றாய்?
ஆமா சுவாமி, தாங்கள் உண்மையிலேயே படியிழந்து விட்டுத்தான் வருகின்றீரா?
எதற்காக வந்தாய்?
இல்லை என்றால் படைக்கப்பட்ட ஜீவன்களை பட்டினியாக போட்டுவிட்டு வருகின்றீரா?
அதானே.
பார்வதி, என்னுடைய படியிழப்பிலே சந்தேகப்படுகின்றாயா?
உங்க மேல எனக்கு சந்தேகம் வந்ததுனாலதான் இவ்வளவு ஆரவாரத்தோடு ஆர்ப்பாட்டம் செய்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
என்னுடைய படியிழப்பே சந்தேகப்பட்டு விட்டாயா பார்வதி?
உண்மையாகவே உங்கள் மீது உங்களை நான் சந்தேகப்படுகிறேன் சுவாமி.
எதை வைத்து இவ்வாறு கூறுகின்றாய்?
உண்மையிலே நீங்கள் வடியிழந்து விட்டுதான் வருகிறதா? எப்படி படியிழந்தீர்களா? இது வாருங்கள் சுவாமி, என்னிடத்திலே இரண்டு ஜீவன் பட்டினியாக இருக்கின்றது.
பார்வதி, உன்னிடத்திலே இரு ஜீவராசிகள் பட்டினியாக இருப்பது என்றால்,
என்ன
ஆமா.
உண்மையிலேயே அப்படி இருப்பது உண்மை என்றால்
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 என்னுடைய படியில பூத்தியோதை இத்துடனே விட்டு விடுகின்றேன். அது மட்டுமல்ல, பரமன் என்ற பட்டமும் எனக்கு தேவையில்லடி.
வேற என்ன சுவாமி? என்னிடத்தில் இருக்கும் ஜீவன் பட்டினி இல்லாமல் இருக்க வேண்டும் சொன்னால் பார்வதி என்ற பெயர் எனக்கு தேவையில்லை. உங்கள் பக்கத்தில் இனிமேல் நான் அமரப் போவதும் இல்லை.
அப்படியானால் இங்கு வைத்து நிரூபித்து காட்டு பார்க்கலாம்.
வேண்டவே வேண்டாம். இந்த இடத்தில் நாம இரண்டு பேரும் மட்டும்தான் இருக்கின்றோம்.
ம்
இந்த இடத்தில் வைத்து நான் அந்த ஜீவனை காண்பித்தேன் என்று சொன்னால் என்னை நீங்கள் வசமாகவே ஏமாற்றி விடுவீர்கள்.
அதனால்
தேவர்கள் சபை கூட்டுங்கள், அங்கே வைத்து நான் காண்பிக்கின்றேன்.
பார்வதி இங்கு வைத்து வேணுமானாலும் காட்டு பார்க்கலாம் என்று தெய்வலோக சபையை கூட்டினால் இந்த பார்வதியானவள் அப்படி
ஆனவள் தேவர்கள் சபையானது கூடுகின்றதே. ஆமா,
அப்படி அப்படியே முந்தானையில முடிஞ்சு வச்சிருந்தா பாத்தீங்களா, எடுத்து துறந்து விட்டா. அப்படி விடக்கூடிய சமயத்திலிருந்து சிற்றெரும்பானது எப்படி வருகின்றது?
சிற்றெரும்பு வாய்தனிலே வாய்தனிலே
எறும்பு வாய்தநீரே
தினையரிசி கவ்விக்கொண்டே கவ்விக்கொண்டே
சிற்றெரும்பு வாய்தநீரே வாய்தநீரே
வாய்தனிலே
திரையரிசிய கமி கொண்டு கமி கொண்டு
சுற்றி சுற்றி வந்திடுமா, சுழ சுழ வந்திடுமா, பார்த்தாயோ பார்வதியே பார்வதியே.
எம்மா பார்வதி
பரமனோட படியளப்பை படியளப்பை
போடி
அப்படி போடு.
வல்லே வல்லே
ஆஹா ஓஹோ
அசக்கு அசக்கு.
அப்படி போடு. சிங்கன் வாழை இலையை விரித்தான், சீராக விரித்தான்.
ஆமா.
சிமிழை திறந்து விடும் போது சிமிழைக்குள் இருந்த சிற்றெரும்பானது வாயிலை தினையரிசியை கவ்விக்கொண்டு சிங்கன் வாழை இலை மீது சுற்றி சுற்றி வருகின்றன.
ஆனது. ஆமா.
பார்த்தாள் பார்வதியானவள். பகவானே,
பார்வதி சுவாமி, இது பாருங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, அறியாமல் செய்துவிட்டேன் சுவாமி.
வாகி வாகி பழக்குத பார்வதி.
இது வாருங்கள், தங்களுடைய அருமை பெருமை தெரியாமல் உங்களை நான் பரிசோதித்து விட்டேனே சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள்.
ம் பார்வதி,
என்ன
கெட்டிய கணவன் என்று பாராமல் என்னையே சந்தேகப்பட்டு விட்டாய் அல்லவா?
ஆமா.
என்னுடைய படியளப்பை சந்தேகப்பட்டதின் காரணமாக இதற்கு உண்டான பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் பார்வதி.
காரணமாக சுவாமி?
உனக்கு நான் மூன்று சாபங்கள் தருகின்றேன்.
ஐயோ, எப்படிப்பட்ட சாபத்தை எல்லாம் தரப்போகிறீர்கள் சுவாமி?